வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் சங்கரன்கோவில் பக்கத்தில் கரிவலம்வந்தநல்லூர் கரிவலம்வந்தநல்லூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு நாலு ஏக்கர் எண்பது சென்ட்டு நல்ல தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபுல்லாக தரிசு நிலம்தான். நாலு ஏக்கர் எண்பது சென்ட் இருக்குது. ரோடு முகப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடிக்கு மேலே இருக்கும். நல்ல ஒரு ரோடு முகப்பு, குறைஞ்ச ரேட்டில் சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாக கரிசல் மண் தான். தண்ணி பிரச்சனை இருக்காது இந்த ஏரியாவில். நல்லா தார் ரோட் பேஸில் நல்லா லோ பட்ஜெட் லேண்டு. மொத்தம் நாலு ஏக்கர் எண்பது சென்ட்டு. கரிவலம்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் வந்துடும். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஏற்ற இடம். இல்லை விவசாயம் பண்ணதுக்கு, பண்ண வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற இடம். பக்கத்தில் நல்லா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. நல்ல தார் ரோட் ப்ரைஸில் இருக்கனால என்ன பர்பஸ்னாலும் யூஸ் ஆகும். மொத்தம் நாலு ஏக்கர் எண்பது சென்ட் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு தண்ணி பிரச்சனை இல்லாத ஒரு ஏரியா. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.